இந்தியாவில் படையெடுக்கும் தைவான் நிறுவனங்கள் இந்தியர்களின் மூளையையும் திறனையும் பயன்படுத்த திட்டம் போட்டு செயல்பட தைவான் நிறுவனங்கள் மிக விரைவாகவும் மிக உன்னிப்பாகவும் செயல்படுகின்றன. இன்று உலக நாடுகள் நாலுகால் பாய்ச்சலில் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் வளர்ந்த நாடுகள் என்று சொல்லிக் கொள்கின்ற நாடுகள் தங்கள் பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதற்கும் முன்னேறுவதற்கும் மட்டுமல்ல, மற்ற நாடுகளை முன்னேறாமல் தங்களுக்கு பாதிப்பு வராமல் தடுப்பதிலும் குறியாக இருக்கிறது. இது ஒரு ராஜதந்திரம் என்று வைத்துக் கொண்டால் கூட அடுத்த நாட்டை ஆக்கிரமித்து தனதாக்கிக் கொள்ளும் பண்டைய அரசாட்சி மனோநிலையில் இன்றும் சில நாடுகள் சுற்றுவதுதான் கொடுமையாக இருக்கிறது. இதில் உலகிற்கே முதன்மையான உதாரணமாக செயல்படுவது சீனாதான். சீனா ஏற்கனவே திபெத்தை அமுக்கியது. அதுபோல தைவானையும் மீன் பார்த்த பூனை போல சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்கா தலையிடும் என்ற ஒரு அச்சம் இருப்பதால் தான் இது ஒரு காரணத்திற்காகவும் ஒரு சந்தர்ப்பத்திற்காகவும் எதிர்பார்த்து சுற்றி சுற்றி வருகிறது என்றால் மிகையில்லை. இதை புரிந்து கொண்டு தைவான் இப்போது செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. அதை பார்ப்போம். சீனாவுக்கு எப்போதும் தைவான் தங்கள் பகுதி என்ற நினைப்பில் தான் பார்க்கிறது. சீனாவுக்கு எப்போதும் தைவான் தங்கள் பகுதி என்ற நினைப்பில் தான் பார்க்கிறது. எப்போது வேண்டுமானாலும் சீனாவின் தலைமையிடமிருந்து தகவல் வரலாம் எனவும், எனவே தைவானின் மீதான ஆக்கிரமிப்பை எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம் என்ற நிலையில் தான் ஆக்கிரமித்து தாக்கிவிட ஏதுவாகத்தான் சீனாவின் முப்படைகளும் எந்நேரமும் தயாராகவும் இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட தைவானில் செயல்படுகின்ற பல உற்பத்தி நிறுவனங்களும் இந்தியாவை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றன, இந்தியாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. தைவானும் சீனாவை விட்டு இந்தியாவிடம் அதிகம் நெருங்குகிறது. மட்டுமல்ல, ஏற்கனவே அவை அதிக முதலீடு செய்வது அமெரிக்காவில் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வியாபாரத்திற்கும் வர்த்தக சங்கிலி தொடர்புகளுக்கும் இப்போது சீனாவை விட இந்தியாவை நம்பி இந்தியாவை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது தைவான் நிறுவனங்கள். 2018 2023 தைவானின் இந்திய முதலீடு என்பது 665 மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. Taiwan external trade development council சேர்மனான James Huan இதை ஒப்புக்கொள்கிறார். 2006 முதல் 2017 வரையிலான காலகட்டத்தில் வெறும் 270 மில்லியன் டாலராகத்தான் இந்திய முதலீடாக தைவானுக்கு இருந்தது. ஆனால் தைவான் முதலீடு 2018 முதல் முதலீட்டின் அளவு எந்த அளவு உயர்ந்திருக்கிறது என்பது இப்போது பாருங்கள். 665 மில்லியன் அமெரிக்க டாலர். தைவான் வியாபாரம் மற்றும் வர்த்தக சங்கிலி தொடர்பை சீனாவிலிருந்து மாற்ற முயற்சிகள் எடுக்கின்றன. முக்கியமான இரண்டு துறைகள் அதில் முக்கியத்துவம் பெறுகின்றன. அப்படி எது என்று பார்த்தால், ஒன்று மொபைல் போன் உற்பத்தி, இன்னொன்று காலணிகள் உற்பத்தியிலும் முக்கியமாக தைவான் முன்னெடுக்கிறது. எலக்ட்ரானிக் உற்பத்தி பொருட்கள் தைவான் நிறுவனங்கள் இந்தியாவில் உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தைவானில் உற்பத்தி செய்யப்படும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களில் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிகள் அடிப்படையில் இயங்கும் அதிக நிறுவனங்களை தைவான் இந்தியாவில் கொண்டு வரும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். இந்தியாவை அதற்கான ஹப்பாக, மையமாக மாற்ற தைவானில் செயல்படும் நிறுவனங்கள் முடிவு கட்டி இருக்கின்றன. அதற்கான செயல்பாடுகளையும் நகர்வுகளையும் முன்னெடுத்திருக்கின்றன. இதோடு இந்தியாவிற்கும் உலக அளவில் அதிக அங்கீகாரமும் வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதிக நிறுவனங்கள் தங்கள் வியாபார சங்கிலி தொடர்புகளை சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு மாற்றி இந்தியாவை மையமாக கொண்டு செயல்பட விரும்புகிறது. இப்படி இந்தியாவை மையமாக கொண்டு செயல்படும் போது அது சீனாவிற்கு பெரும் அடியாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தைவானுடன் இந்தியாவிற்கு உள்நாட்டு அரசியல் சார்ந்த அரசு சார்ந்த ஈடுபாடுகளோ நடவடிக்கைகளோ இல்லை என்றாலும் சமீப காலமாக மத்திய அரசு மேற்கொண்ட பல எலக்ட்ரானிக்ஸ் துறை உற்பத்தி சம்பந்தமாக ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் வாயிலாக தைவான் இந்தியாவுடன் அதிகம் நெருங்கியது. செமிகண்டக்டர் துறையில் இந்தியாவின் உற்பத்தியை பெருக்குவது என்பதுதான் இந்தியாவின் நோக்கம். அதற்காக பல நடவடிக்கைகளை இந்தியா முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்காக 10,000 கோடி அமெரிக்க டாலர் மதிப்பிலான திட்டங்களையும் குஜராத்தில் டாட்டாவும் தைவானின் பவர் சிப் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கார்பரேஷனும் சேர்ந்து செமிகண்டக்டர் ஃபேப்ரிகேட் வசதி தயார் செய்து வைத்திருக்கிறது. இங்கு உற்பத்தியும் ஆரம்பிக்கப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்துள்ள மாணவர்களுக்கு செமிகண்டக்டர் துறையில் பயிற்சி அளிக்கப் போவதாகவும் ஜேம்ஸ் ஹுவான் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதுபோல தொழில்நுட்பத்தில் தைவானுக்கு மனிதவளம், அதாவது தகுதியான திறமை வாய்ந்த தொழிலாளர்களும் தேவைப்படுகிறது. இதற்காக 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், இந்திய தொழிலாளர்களை தைவானுக்கு கொண்டு சென்று அவர்களுக்கு வேலை அளிக்கப்படும் என்றும் பயிற்சி அளிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. சாதாரணமாக இதே போன்று வியட்நாம், தாய்லாந்து, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிலிருந்து தான் தைவான் எடுத்துக்கொண்டிருந்தது. இப்போது இங்கு கிளைகளை ஆரம்பித்து இந்தியர்களின் திறமையையும் புத்தி கூர்மையையும் புரிந்து கொண்ட தைவானில் செயல்படும் நிறுவனங்கள் அந்த புரிதலின் அடிப்படையில் இந்தியர்களின் மூளையையும் திறனையும் இந்த துறையில் பயன்படுத்த தைவான் நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளன. அதற்காக பல முன்னேற்பாடுகளையும் செய்து வருகின்றன. எதுவானாலும் வருங்காலங்களில் சீனாவுக்கும் தைவானுக்குமான உறவு பலகீனமடையும் நிலையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்தியா தைவான் உறவு மிக பலப்படும் நிலையில் போய்கொண்டிருக்கிறது. அது அந்த நிலையில் போகும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். சீனா தைவான் இடையில் ஒரு போர்ச்சூழல் இருப்பதாக நம்பும் இந்த நிறுவனங்கள் தைவானில் தொடர்ந்து செயல்படுவது புத்திசாலித்தனம் அல்ல என்பதை நினைக்கும் இந்த உற்பத்தி நிறுவனங்கள் மெதுவாக மெதுவாக ஜீரோ நிலைக்கு சீனாவில் உள்ள முதலீட்டுகளை கொண்டு வந்துவிட்டு அதை முழுவதும் இந்தியாவில் சிறிது சிறிதாக பெருக்கி முழுவதும் இந்தியாவில் முதலீடு செய்வதே திட்டமாக சொல்லப்படுகிறது. அதனால் வருங்காலங்களில் சிறிது சிறிதாக இந்த நிறுவனங்களின் முதலீடுகளும் நிறுவனங்களும் பெரிதாகிக் கொண்டே வரும் இந்தியாவில் என்றும் சொல்கிறார்கள். இன்றல்லது நாளை தைவானை சீனா கையகப்படுத்த முயற்சிக்கலாம் என்ற ஐயப்பாடுகள் எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த சந்தேகம் நமக்கு மட்டுமல்ல, உலக அளவில் முதலீட்டாளர்களையும் அது யோசிக்க வைக்கிறது. அந்த எதிர்பார்ப்பும் பயமும் அனைவரிடமும் இருக்கிறது. அவர்கள் அதற்காகத்தான் மாற்று வழியையும் தேடுகிறார்கள். அமெரிக்காவை நம்பித்தான் இந்த நிறுவனங்கள் தைவானில் முதலீடு செய்தார்கள் என்றாலும், இதுவரையும் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டு இருந்தார்கள் என்றாலும், இப்போதும் அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தால் கூட இந்தியாவில் Make in India, start up போன்ற வாய்ப்புகள் நிறைய இருப்பதாலும் பல சட்டத்திட்டங்களும் எளிமையாக்கியதுடன் முதலீடுகளுக்கான வாய்ப்புகளையும் வரவேற்பையும் இந்தியா அளித்து அனைவரையும் வரவேற்கும் நிலையில் இருப்பதாலும் இங்குள்ள இந்த வாய்ப்புகளையும் தற்போது இருக்கின்ற சுமூக சூழ்நிலைகளையும் பயன்படுத்துவதைத்தான் தைவானில் முதலீடு செய்துள்ள நிறுவனங்கள் நினைக்கின்றன. அந்த எண்ணம் அந்த நிறுவனங்களுக்கு வந்துவிட்டன. ஆக வரும் காலங்களில் இந்தியாவில் அதிக சந்தை வாய்ப்பும் இருப்பதால் அதை பயன்படுத்தவும் இந்த நிறுவனங்கள் திட்டம் போடுகின்றன. வரும் காலங்களில் சீனாவுக்கு தைவானுடனான கோபங்கள் அதிகமாகவும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்த நிறுவனங்கள் கணக்கு போடுகின்றன. ஏனெனில் பல தைவான் நிறுவனங்களும் சீனாவுடனான உறவிலும் முதலீட்டிலும் பெரும் குறைவை செய்துள்ளன. தைவானும் சீனாவில் செய்யும் முதலீட்டின் அளவை படிப்படியாக குறைத்து கொண்டே வருவதுடன் அமெரிக்காவிலும் மற்ற நாடுகளிலும் முதலீட்டை கூட்டிக் கொண்டே செல்கிறது. இது சீனாவுக்கு பெரும் கோபத்தை தைவானிடம் ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தைவானின் வெளிநாட்டு முதலீட்டில் 80% இருந்த காலம் சென்று இன்று இப்போது 10% தைவானின் முதலீடு சீனாவில் குறைந்துள்ளது. 2023 ஜனவரி நவம்பர் வரை உள்ள கணக்குப்படி பார்த்தால் தைவானின் அங்கீகரிக்கப்பட்ட தைவானின் வெளிநாட்டு முதலீடு என்று பார்த்தால் 87% வளர்ந்து 25.7 பில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கிறது. அதே நேரம் சீனாவில் அது முதலீடு செய்திருப்பது எவ்வளவு என்று பார்த்தால் 34% முன்பை விட குறைந்து 2.9 பில்லியன் டாலராக குறைந்துள்ளது என்பதும் கணக்கில் பார்க்க வேண்டும். 12% கீழ்தான் என்று சொல்கிறார்கள். இது சீனாவுக்கு தைவான் மீது கோபத்தை ஏற்படுத்தும் நிலைக்கு சென்றுவிடும் என்றும் கருதுகிறார்கள். இது சீனாவை தைவான் மீதான கோபத்தை அதிகரிக்கவே செய்யும். அது தைவானுக்கும் தெரியும் என்பதாலும் தைவானில் உள்ள நிறுவனங்களுக்கு தெரியும் என்பதாலும் பாதுகாப்பாக நகர்வை முன்னெடுத்திருக்கின்றன. இந்தியா போன்ற ஒரு பெரிய சக்தியின் ஆதரவையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றன. எனவே புதிய நகர்வுகளுடன் தைவான் புதிய படையெடுப்பு இந்தியாவிடம் நகர்த்துகின்றது. அதானது வியாபார படையெடுப்பை தைவான் இந்தியாவுடன் நகர்த்துகிறது. இது இந்தியாவிற்கும் தைவானுக்கும் ஒரு முன்னோக்கிய வளர்ச்சியையும் நன்மையையும் தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.